ஒன்றிய பாஜக அரசு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்திய தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை அளிக்கும் திட்டத்தை சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த திட்டத்தால் பலனடைந்தது யார் என்று இப்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது முதல் தற்போது வரை பதினாறாயிரத்து ஐநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் அளவுக்கான தேர்தல் பத்திரங்களை பாரத ஸ்டேட் வங்கி விற்பனை செய்துள்ளது. இதில் பாஜக மட்டுமே அதிகளவிலான நிதியை தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்றுள்ளது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் இருநூற்றி பத்து கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஆயிரத்து நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபதில் இரண்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் இருபத்தி இரண்டு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிரத்து முப்பத்தி மூன்று கோடி ரூபாயும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஆயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி நான்கு கோடி ரூபாயும் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக தேர்தல் பத்திரங்களின் மூலம் மட்டுமே ஆறாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் நிதியை பாஜக பெற்றுள்ளது. இது தேர்தல் பத்திரங்களின் மூலம் அனைத்து கட்சிகளும் பெற்ற வருவாயில் ஐம்பத்தி ஐந்து சதவீதமாகும். அதே நேரத்தில் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் அளவுக்கு, அதாவது ஒட்டுமொத்தமாக ஆயிரத்து தொன்னூற்றி ஆறு கோடி ரூபாய் மட்டுமே பெற்றுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆயிரத்து தொன்னூற்றி ஆறு கோடி ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்றுள்ளது. பகுஜன் சமாஜ், மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி பெறவில்லை என தேர்தல் ஆணையத்தில் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் பாஜக மட்டுமே ஆயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி நான்கு கோடி ரூபாய் நிதியை தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்றுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சி நூற்றி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மட்டுமே பெற்றுள்ளது. மாநில கட்சிகளில் அதிகபட்சமாக சந்திரசேகர ராவ் தலைமையிலான பாரதிய ராஷ்டிர சமிதி தேர்தல் பத்திரங்கள் மூலம் ஐநூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் பெற்றுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் முன்னூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயும், பிஜு ஜனதா தளம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயும், ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயும் பெற்றுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு நிதியாண்டில் திரிணாமுல் காங்கிரஸ் ஐநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாயும், திமுக முன்னூற்றி ஆறு கோடி ரூபாயும், பிஜு ஜனதா தளம் இருநூற்றி தொன்னூற்றி ஓரு கோடி ரூபாயும், ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் அறுபது கோடி ரூபாயும் பெற்றுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.